நேற்று நைட்டே முடிவு பண்ணியிருந்தேன், இதுக்கு மேலே நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக சூப்பர் சூப்பராக குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து காலையில் இடியாப்பமும் அதுக்கப்புறம் அந்த African egg curry இருக்குல்ல அதை செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கான வேலைகளை காலையில இனிதாகவே ஆரம்பிச்சாச்சு. நான் நினச்சது தப்பா இல்லை செஞ்சது தப்பானே எனக்கு தெரியல. இதுக்கு மேலே இந்த மாதிரி யோசனை நமக்கு வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்படி என்ன சொதப்பியிருக்கேன்னு நீங்களே பாருங்க. இந்த இடியாப்பம் எனக்கும் எப்பயுமே சரியாவே வர்றதில்லை. நானும் யூடியூப்பை பார்த்து பார்த்து தான் செய்கிறேன். இந்த டைம் கரெக்டாக செய்யணும்னு 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும்னாங்க. எனக்கு என்னமோ 1.5 கப்பு தண்ணி ஊற்றணுன்னே கரெக்டாக வந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் எக்ஸ்ட்ரா ஊற்றிருந்தோம் கொல கொலன்னு தோசை மாவு மாதிரி வந்திருக்கும். கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றுறதுனால கையை வச்சு பிசையவே முடியல, அந்த அளவுக்கு நல்லா ஹார்டாக இருந்துச்சு. சரின்னு ஒரு பக்கம் மாவை பிணைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு நாம வைக்கிற குழம்பு கொஞ்சம் வெள்ளை கலரில் தான் வரணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி மசாலாலாம் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு அந்த பேஸ்ட்ல என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், அது கூட முந்திரி, இது மட்டுமே தான். அதை அரைச்சி கொண்டு வந்து சேர்த்தாச்சு. பெப்பர் தூள், சிக்கன் மசாலா சேர்த்துட்டு புளிக்காத தயிர் ஒரு கப்பு சேர்த்துட்டு நம்ம வீட்டில் வந்து ஃப்ரெஷ் கிரீம் இல்லவே இல்லை. அதுக்காக நம்ம எடுத்து வச்சு இந்த பாலாடையை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு நம்ம வறுத்த அந்த முட்டையும் சேர்த்து இதில் போட்டு கொதிக்க வச்சாச்சு. குழம்பு சூப்பராக ரெடிங்க. கரெக்டாக 6:50க்கு இடியாப்பம் சுடலான்னு மாவெல்லாம் எடுத்து வச்சு புளியறேன் புளியறேன், கரெக்டாகவே வரலங்க. பிறு பிறு பிறுன்னு ஓடுது. ஜெய்குட்டிக்கு இன்னும் 10 நிமிஷத்தில் வேன் வரும். என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதெல்லாம் ஒரு ஓரம் கட்டிட்டு லலிதாக்கா வீட்டில் போய் ஒரு மாவு பாக்கெட் வாங்கிட்டு தோசை சுட்டு ஜெய்குட்டியை வந்து சாப்பிட வச்சு கப்புக்கும் பேக் பண்ணி வச்சு அனுப்பி விட்டாச்சு. இடியாப்பத்துக்கும் எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. எப்போ இடியாப்பம் சுட்டாலும் கரெக்டாக வரதே இல்லை. இந்த டைம் வந்து வேஸ்ட் பண்ணிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு குட்டிமாவை ஸ்கூல் அனுப்புகிற கேப்பில் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த மாவை போட்டு நல்லா கலந்து வேக வச்சு, இந்த ஐடியா கூட நிறைய பேர் வந்து இட்லி மாவுல அந்த மாதிரி சுடுறாங்க. இட்லி மாவுலேயே சுடும்போது இடியாப்ப மாவுல ஏன் நமக்கு வரமாட்டேங்குது? இந்த டைம் ட்ரை பண்ணி ஆகணும், வேஸ்ட்டே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வேக வச்ச மாவை தூக்கி அதுக்கப்புறம் புழிஞ்சா ஓரளவுக்கு நல்லா வந்துச்சு. இடியாப்பத்தை நல்லா புழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்பாடி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் இன்னும் நல்லா புளிய கற்றுக்கணும், இதுக்கு மேலே அடிக்கடி இடியாப்பம் செஞ்சு பழகிக்கணும்னு தோண ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. எப்படியோ ஆனால் இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வந்துச்சு. அது கூட இந்த குழம்பும் சூப்பர்.